Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். இந்த அருமையான நாளிலே காலை வேளையிலே உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம். கர்த்தர் தாமே நம்மை ஜீவன் சுகம் பலன் நமக்கு கொடுத்து இம்மட்டும் பாதுகாத்திருக்கிறார். நீங்களாம் சுகமாயிருப்பீர்கள் நாங்கள் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை நான் உங்களுக்கு சொல்லி செபிக்க விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷத்தில் ஏழாம் அதிகாரத்தில் பதினோராம் அதிகாரம் பதினோராம் வசனம் ஏழு பதினொன்று, மத்தேயு ஏழு பதினொன்னுல, ஆகையால் பொதுலா பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? பூலோகத்தில் இருக்கிற நாம் எல்லாரும் பொல்லாதவர்களாகவும், பாருங்க சொல்றார். ஏன்னா பொல்லாதவர்கள்னா என்ன, பொல்லாதவர்கள் கூட நல்லது கொடுக்குறாங்க. ஒரு பா அப்பா அப்பா கிட்ட வந்து மீனை கேட்டால் பாம்பை கொடுப்பாங்களா? அப்பத்தை கேட்டால் கல்லை கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. பொல்லாதவர்களாகிய நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது, அதான் அங்க சொல்லப்பட்டிருக்கு, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையாலே கொடுப்பது, நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று சொல்ல. அப்போ ஆண்டவர் இங்கே பேசிக்கொண்டே வருகிறார். பாருங்க, மலை பிரசங்கத்துல சொன்ன வார்த்தை அது. அநேக காரியங்களை குறித்து சொல்லி இருக்கிறார். அப்போ கேட்கிற பரலோகத்தில் இருக்கிற பிதாவிடத்தில் கேட்கும்போது அதிகமான நன்மைகளை செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டது. மனுஷன் பொல்லாதவன் என்றும் பொல்லாதவர்களாகிய நீங்கள் என்று சொல்லப்படும். பொல்லாதவன் என்ன, ஏமாத்துகிறான். பாருங்க, கொடுப்பேன்னா கொடுக்க மாட்டான், செய்வேன்னு சொல்லுவேன் செய்ய மாட்டான். ஏன்னா சூழ்நிலைகள் மா அப்படி ஆயிரும். உங்களுக்கு அப்படி செய்வேன் இப்படி செய்வேன் அந்த மாதிரி பண்ண யாரும் செய்ய முடியாது. அதனாலதான் அவர் சொல்றாரு, பொல்லாதவர் விரியன் பாம்பு குட்டிகளே என்று சொல்லி யோவான் கூப்பிடுகிறார். ஏன்னா அந்த அளவுக்கு பொல்லாதவர். பாம்பு குட்டி என்ன செய்யும்? பிசு பிசுன்னு கோவம் வரும். அப்போ அப்போ பொல்லாதவர்கள் என்று சொல்லி மனுஷனை சொல்லிட்டு நீங்களே உங்க பிள்ளைக்கு நல்லது செய்வீங்கன்னா பரலோகத்தில் இருக்கிற நம்முடைய பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்களுக்கு நன்மைகளை ஆசீர்வாதம் கொடுப்பது அதிக நிச்சயம் என்று சொல்லி இங்கே சொல்லுகிறார். அருமையானவர்களே, மலை பிரசங்கத்தில் அநேக ஜனங்களுக்கு முன்பாக அநேக ஜனங்கள் ஓ ஆண்டவர் ஆசீர்வதித்தார் என்று சொன்னா இந்த வார்த்தை மூலமா நீங்க கேளுங்கள் என்று சொல்லி அப்படி சொன்னார். அப்போ இங்கே நம்ம படிக்கிற இந்த வசனத்துல தேவன் நன்மையானதை கொடுப்பது அதிக நிச்சயம். அதான் மிக முக்கியமானது. இன்று நாட்களில் கூட அருமையானவர்களே, தேவன் நன்மையாளர்களை கொடுப்பது அதிக நிச்சயம். மனுஷனை நீ நம்ப, அதான் வசனம் சொல்லுது, மனுஷன் நம்பாத, நாசில சுவாசம் உள்ள மனுஷன் நம்பாத அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அவனை நம்புவதை பார்க்கிலும், பாருங்க, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதலா இருப்பது நலம். சங்கீதம் பாருங்க சொல்ல, ஒவ்வொரு புஸ்தல பார்த்தீங்கன்னா மனுஷன் மேல வைக்கிற நம்பிக்கை நாம் நிறைவேற முடியாதபடி இருக்கு. நாசில சுவாசமுள்ள மனுஷன் நம்பாது. அப்போ நீங்கள் பொல்லாதவர்கள் என்று சொல்லி ஒரு பாயிண்ட் சொல்றேன். அப்படின்னா நம்ம வந்து அப்படித்தான் பாவத்தில் இருப்பதனாலே, பாவத்தை அதிகமாக செய்வதனாலே, பாவத்தை விட்டு வெளியே வர முடியாதனாலே, இப்படி எல்லா காரியத்தையும் குறித்து அவர் சொல்லுறார். பொல்லாதவர்கள் என்று சொல்லி அந்த பொல்லாதவர்கள் கூட பிள்ளைகளுக்கு நல்லா கொடுக்கும்போது நான் பரலோகத்தில் பாருங்க, அவர் சொல்ற பரலோகத்தில் இருக்கிற பிதா உங்களுக்கு நீங்க கேட்கும் போது உங்களுக்கு நன்மை செய்வது அதிக நிச்சயம் என்று சொல்லி ஒரு பாடத்தை சொல்றது. வாழ்க்கையில் அருமையானவர்களே, இந்த கால வேளையிலும் நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீர்களா? பல நாட்களாய், மாதங்களாய், வருஷங்களாய் கர்த்தர் நன்மைகளை செய்யவில்லையே என்று சொல்லி எங் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? அவர் அதிக நிச்சயம் என்று உங்க விசுவாசம் பாருங்க. இப்ப செய்வார்னா இப்ப செய்வார், ஒரு வாரம் கழிச்சு செய்வார்னா ஒரு வாரம் கழிச்சு செய்வார், ஒரு மாசம் கழிச்சு செய்வார், ஒரு மாசம் கழிச்சு செய்வார். அவர் அவளை விசுவாசத்துக்கு தகுந்தபடிதான் அற்புதம் நடக்கும். பெரிய பெரிய மீட்டிங் நடக்குது, அற்புதம் நடக்குது, குணமாகுது, அதிசயம் நடக்குது. ஆனா எல்லாருக்கும் நடக்குதா என்றதான் கஷ்டம். எல்லாருக்கும் நடக்குதா, உடனே நடக்குதா அப்படின்னு எல்லாம் கொஸ்டினபிள் தான். ஆனா ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். அவரால் முடியாத ஒன்றும் இல்லை. அவரிடத்துல கேட்பவர்களுக்கு பாருங்க, ஒரு அப்பா அம்மாட்ட ஒரு பொருள் வாங்கணும், எவ்வளவு தடவை கேட்கணும். கேட்டு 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 கடைசியில் தான் தொந்தரவு தாங்க முடியாம நிறைய பேர் நன்மை செய்வாங்க. அது இருக்கு. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, நீங்கள் இடைவிடாமல் கேளுங்க, தொந்தரவு பண்ணுங்க. தொந்தரவு செய்யறபடினால் சோதரம் அடிக்கடி நீ கேட்டுட்டே இருந்தீங்கன்னா கர்த்தர் நன்மையானதை, வசனம் அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, நன்மையானவர்களை கொடுப்பது ஒரு அதிக நிச்சயம். உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தர் நன்மை செய்ய போறது அதிக நிச்சயம் என்று சொல்லி இந்த காலவெளியில கர்த்தர் உங்களோடு சொல்லி கொண்டிருக்கிறார். பிரச்சனைகள் மத்தியிலே, கஷ்டத்தின் மத்தியிலே எனக்கு நன்மை செய்ய யாருமே இல்லை, நானும் பொழுது எல்லாத்தையும் கத்துக்கிட்டேன், எல்லா காரியங்களையும் பார்த்துட்டேன், போகாத இடம் இல்லை, எல்லாம் பார்த்துட்டேன், ஆனா நன்மை மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குதுன்னு சொல்லி இந்த காலவெளியில வருத்தப்பட்டு இருக்கிறீர்களோ? கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வது அதிக நிச்சயம் என்று சொல்லுகிறார். அதிகமான நிச்சயம். அது அவருடைய வார்த்தை சொன்ன மாறாது. கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் அப்பொழுது உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள் அப்பொழுது நீங்கள் கண்டடைவீர்கள் என்று சொன்னவர் தான் சொல்லுகிறாரு, நன்மைகளை செய்வது அதிக நிச்சயம். அப்போ கர்த்தர் இடத்துல மட்டும்தான் அதிகமான நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். உலகத்துல பெற்றுக்கொள்ள முடியாது. பணம் இருந்தா, காசு இருந்தா, மற்ற காரியம் இருந்தா, எல்லா வசதி வாய்ப்பு இருந்தா கொஞ்சம் நன்மைகளை பெற முடியுமே ஒழிய, அதிகமான நன்மைகள் பாத்துக்க, அதிகமான அதிக அதிக நிச்சயம் எங்கே இருக்கிறதுன்னா பரலோகத்தின் பிதாவிடத்துல இருக்கு. பரலோகத்தில் இருக்கிற பிதா வசனம் சொல்லப்பட்டிருக்குது.
நன்மையா பரலோகத்தில் இருக்க பிதா உங்களுக்கு தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுக்க அதிகாலை அன்னை காலை வேளையில நீங்க வேண்டிக் கொண்டிருக்கிறீங்களா? பல நாளா ஜெபம் பண்றீங்களா? கர்த்தர் உங்களை ஜெபத்தை கேட்கிற நேரம் வந்திருக்கிறது. அவர் உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற நேரம் வந்திருக்கிறது. அருமையானவர்களே, அது அதிக நிச்சயம் என்பதை நீங்க நம்புங்க, விசுவாசிங்க. விசுவாசித்தால் அது அப்படி ஆகும். அநேகருக்கு பாருங்க தெரியும், ஆண்டவர் நன்மை செய்வாரு, நம்ப மாட்டான். செஞ்சா செய்யட்டும், இல்லைன்னா போட்டோம் அப்படி உள்ள காரியங்கள். அவர் உங்களுக்கு நன்மை செய்வார். அவர் உங்களுக்கு பாருங்க, மனுஷனால் முடியாதது தேவனால் முடியும். அற்புதங்கள் அடையாளங்கள் அவரால் முடியும். இந்த கால வேளையிலே நீங்க ஆண்டவர் நம்பினால் அது அவரால் முடியும் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. அதிக நிச்சயம் பாருங்க, அதை சொல்லப்பட்டிருக்கு, அதிக நிச்சயம் என்று சொல்லப்படும். அதிக நிச்சயம்னா கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வது அதிக நிச்சயம், கர்த்தர் உங்களுக்கு அதிசயம் செய்வது அதிக நிச்சயம். இந்த கால வேளையிலே சொல்லுங்க, கர்த்தர் கண்டிப்பா வாழ்க்கையில் அற்புதம் செய்வார். அப்படித்தான் அந்த நாட்களை செய்தார். ஜனங்களை அவரை பின்பற்ற ஜனங்களுக்கு எல்லாம் சொன்னார். கர்த்தர் அற்புதம் செய்தார். ஜனங்களை வெறுமையை அனுப்பவில்லை, அவர்களுக்கு வேண்டிய எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பினார். இன்றைக்கு அப்படியே உங்க வாழ்க்கையில செய்வாராக, கர்த்தர் அற்புதம் செய்வாராக. நான் உங்களுக்கு ஆட்சேபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவர் இயேசு நாமத்தினாலே ஆண்டவரே, பொல்லாதவர்கள் நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்திருக்கிற பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்வதற்கு ஓ நன்மைகளை செய்வது அதிக நிச்சயம் என்று சொல்லியிருக்கிறேன். ஆண்டவரே, வார்த்தைகளுக்கு நன்றி. உண்மை நாங்கள் நம்புகிறோம். இந்த நாட்களிலே உண்மை நம்புகிற எல்லா பிள்ளைகளையும் பிதா குமார் ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு வேண்டிய நன்மைகள் ஆண்டவரே, ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் கொடுத்து ஆண்டவரே மகிழ பண்ணும்படி செபிக்கிறேன். அவரை ஆசீர்வதிக்கும்படி செபிக்கிறேன். வேதனைகளை மாற்றும்படி செபிக்கிறேன். குறை நிலவாக்கும்படி செபிக்கிறேன் ஐயா. இந்த உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் நானா திடங்கொள்ள உலகத்தை ஜெயித்தேன்னு சொல்லியிருக்கிறேன். ஆண்டவரே, உலகத்தில் உள்ள எல்லா நன்மைகளும் நிரப்பவே சொல்லி முன்னீரும் உலகத்துடைய ராஜ்யத்தின் நீதி எல்லாம் உங்களுக்கு கூட கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறேன் அப்பா. இன்றைக்கு எத்தனையோ மாசம் வருஷமா ஜெபம் பண்ணிட்டு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதத்தை இந்த நாட்களில் நீ செய்வது அதிக நிச்சயம் நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆண்டவரே, பிதா குமார் பரிசுத்த நாமத்தினாலே இன்றைக்கு வசனம் ஜெபிக்கிற வசனத்தை கேட்கிற எல்லாருடைய மனமாற வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, கிருபைக்குள் மறைத்து அற்புதங்களை செய்ய அதிக நிச்சயத்தை விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதா. ஆமென். கர்த்தர் தாமே உங்களுக்கு அப்படிப்பட்ட காரியங்களை செய்வாராக. நீங்கள் விசுவாசிங்க. உலகத்தில் அப்பாவை காட்டிலும் பரலோகத்தின் தகப்பன் நம்புங்க. அவர் உங்களுக்கு அதிகம் நன்மை செய்வது அதிக நிச்சயம் என்பதை விசுவாசிங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாய் சந்திக்கும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.